ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ராஜா பகதூர் மாதிரி உக்காந்துக்குன்னு பார்க்குறீங்களா? அப்படி ஒன்றும் உக்காந்து இல்லை, க்ளீன் பண்ண வந்தேன் அந்த ரூமுக்கு. அதிக காலை பசங்க சரியான சேட்டை பண்ணி வச்சுக்குதுங்க. இப்போ இது ஃபுல்லும் க்ளீன் பண்ணணும். இது க்ளீன் பண்ணிவிட்டு முன்னாடி அந்த பசங்க விளையாடுற இடம்லாம் க்ளீன் பண்ணணும். அதால் அப்படியே உக்காந்துட்டேன். சரி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு க்ளீன் பண்ணலாம். ஏன்னா இது க்ளீன் பண்ணணும், முன்னாடி காரு க்ளீன் பண்ணணும், அப்புறம் பக்கத்தில் அந்த வராண்டாவும் க்ளீன் பண்ணணும். ஒரு 2 ஹவர்ஸ் பம்பரமாக சுற்றணும். டைமும் வேறு ஆச்சு, மணியும் வேறு 11 மணி ஆச்சு. லேட்டாக தான் ஏந்திரிச்சேன் இன்றைக்கி. பார்க்கலாம், சரி க்ளீன் பண்ணிட்டு போவோம். நீங்களும் வெளிநாட்டுக்காரனா டிரைவராக வந்தால் இந்த வேலைலாம் செய்யணும், செய்யாமலாம் இருக்க முடியாது. பக்கத்தில் வேறு வீடு ஏதோ இடிக்கிறாங்க போல் தெரியுது, சவுண்டு கொஞ்சம் அதிகமாக தான் கேட்கும், கொஞ்சம் அனுசரிச்சுக்குங்க. அப்புறம் அந்தாண்ட போயிட்டுனா சவுண்டு கேட்காது. நீங்கள் யாருன்னா டிரைவர் இருந்தால் நீங்களும் இதுமாரி வேலை செஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரெட் லேபிள் டீ பாக்கெட்டும் ஐஸ்கிரீமும் வாங்கினோம் அப்படின்னு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. வாங்கினு போய் தருவோம். ரெட் லேபிள்னா என்ன மைண்டுக்கு வருது? டீ தான் மைண்டுக்கு வருது.
ரெட் லேபிள் டீ தூளாக இருக்குது, பேக்கெட்டில் வரும், அது இல்லை. பேக்கெட்டில் வரது தான் வாங்கின்னு வர சொன்னாங்க. இது ஃபுல்லும் டீ தூளாக இருக்குது. ஐட்டங்களே இல்லை கடையில், வெறுக்குன்னு இருக்குது எந்த கடை பார்த்தாலும். பாருங்களேன் நீங்களே.
பொருள் இல்லைன்னு ஃபோன் பண்ணி சொன்னால் வெளியே எடுத்துன்னு வந்துட்டாங்க. பொருள் அதிகமாக வாங்கணும், நம்ம ஜமாயில இப்போ பெரிய ஜமாயில வாங்கிக்கலாம், வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு வெளியே எடுத்துன்னு வந்துக்கிறேன். இல்லை அன்லோடிங் பண்ணிக்கிறாங்க. இங்கே தெரியுதா பின்னாடி வண்டி இங்கே நின்று இருக்குது. அது தெரிஞ்ச வண்டி இதே வாங்கின்னு வந்து குத்தான் பையன், ஏதோ பேப்பர் போட்டு மெல்ற மாரி இருக்குது.
எல்லா பொருளெல்லாம் நல்லா அதிகமாக தான் வாங்கின்னு வந்திருக்காங்க. வெஜிடபிள் ஐட்டங்க, முட்டை, எலுமிச்சை பழம், ஸ்ட்ராபெரி, அந்த பன்னு, அந்த டீ தூள், அப்புறம் அந்த ஜூஸ் போட்டு குடிக்கிறது திங்க்குன்றாங்களே அது, பொருளெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கின்னு வந்திருக்காங்க. பரவாயில்ல, இவங்க வந்து வாங்குறதால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம போகிறதா இருந்தால் அலையணும். ரெண்டு அட்டை பாக்ஸு.
முகம் வர சரியாக தெரியுது இல்லைன்னு தெரில. வெளியே வந்திருக்கேன், லொக்கேஷன் தான் அனுப்புனாங்க. ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துக்கிறாங்க போல் தெரியுது. பொக்கேலாம் வாங்கின்னு வந்தோம் வர வழியில். கார் நிறுத்த கூட பயமாக இருக்குது அங்கங்கே. ஏன்னா போலீஸு தீவிர செக்கிங்கில் இருக்கிறாங்களாங்காட்டியும் தேவையில்லாத இடத்துல நின்னா ஃபோட்டோ பிடிச்சி ஃபைன் போட்டு அப்புறம் நம்மளது லைசன்ஸ் கேட்குறாங்க, வண்டியோட அந்த இது கேட்குறாங்க, புக்கு கேட்குறாங்க. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. காலையில் அது மாதிரி தான் ஒருத்தர் பாவம் லைசன்ஸ் இல்லாமல் வந்து மாட்டி அப்புறம் 2-3 போலீஸ் அந்த இடத்துல வந்து பேசி அப்புறம் அவங்க ஓனருக்கு ஃபோன் பண்ணி, இந்த புதுசாக வரவங்க லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டும் போது இல்லை கார் நிறுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்காது, உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்ட்டு வண்டி கொடுத்துருவாங்க சில பேர். லைசன்ஸ் எல்லாம் பரவாயில்ல, நீ ஓட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துல போலீஸில் மாட்டினா பிரச்சனை உங்களுக்கு தான். கொஞ்சம் இங்கே இருக்கிறவங்களும் தெரியாமல் கூட பர்ஸ்லாம் வந்து வச்சிடாதுங்க, கவனமாக இருங்க.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். சாப்பாடு என்ன கொடுக்குறான்னு பார்த்துட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். இப்போ பசங்க வேறு அட்டகாசம் பண்ணிக்குதுங்க. ஸ்கூலில் விடவே டெய்லி எங்கள் வீட்டுக்கு வந்து பசங்க கரவ முறான்னு கத்திக்கின்னு அந்தாண்ட இருக்கிற ரூம் எல்லாம் கலீஜ் பண்ணிக்கின்னு ஏன் தான் இப்படி சித்திரவதை பண்ணுறாங்கன்னு தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் வேலை எப்படி போகுதுன்னு, நாளைக்கு பொழப்பு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வேகத்தோட படப்போன்னு ஒரு நாள் நியூ இயர் வரப்போகுது. பார்ப்போம். எல்லாருக்கும் வாழ்க்கை நல்லபடியாக அமையட்டும். Thank you.